கண்ணு தெரியாதவங்களுக்கு, காது கேட்காதவங்களுக்கு படித்து கொடுத்தேன் தொடக்கத்தில்.
ம்.
அதுக்கப்புறம் நான் ஸ்கூலில் வேலை பார்த்தேன்.
ம். ம்.
ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் கிடையாது அவ்வளோவா.
ம்.
அதனால காலையிலேருந்து சாயங்காலம் வரை டீச்சிங் பண்ணுறது நான் அப்படி.
சரி. ம்.
அதுக்கப்புறம் வில்லேஜ் விசிட் பண்ணுறது.
ம். ம்.
எங்களுக்கு இங்கே டைசிசன் பிளான் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு சிஸ்டரு என் ஸ்கூலில் இருப்பாங்க, ரெண்டு sisters டூரிங் பண்ணுவாங்க.
ம்.
டூரிங்னா கிராமங்களுக்கு போகிறது.
ம்.
அதுக்கப்புறம் ஹாஸ்டல்.
ம்.
இதுதான் டைசிஸ் பிளான். அதில் நாங்கள் ஃபிட் ஆகணும்.
ஓகே. ம்.
நாலு அஞ்சு sisters இருக்கணும் அப்படின்னு.
ம்.
டிஸ்பென்சரி, ஹாஸ்பிட்டல் கிடையாது.
ம். ஓகே. ம்.
பக்கத்தில் எங்கேயும் போகணும்னா ஒரு முன்னாடிலாம் நான் இருந்த இடத்துல ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தான் டாக்டரே கிடைப்பாங்க.
அப்பா! ம்.
அதனால எங்கள் sisters நர்ஸ் சிஸ்டர் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க டெலிவரி எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க.
ஓ! ம்.
நைட்டில் எந்த நேரம்னாலும் வருவாங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படி.
ம். ம்.
அதுக்கப்புறம் பேஸ்ட்ரலை பார்த்தோம்னா, பேஸ்ட்ரல்னா மறை பரப்புறதுக்கு கிராம கிராமமாக போவோம். மாசத்துல இருபது நாள் கிராமங்களுக்கு போதிக்கிறது போயிடுவோம்.
ம். ஓ! ம்.
பத்தே நாள் இங்கே எங்கள் நம்ம பங்குல இருக்கணும்.